நம்மள்ட்ட இருக்கிறது ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. இது வந்து இந்தியன் மகாகனிம்பாங்க, இந்தியன் மகாகனி சொல்லுவாங்க.
ஓ
அப்புறம் ஆப்பிரிக்கன் மகாகனி. ஆப்பிரிக்கன் மகாகனின்னா ஆப்பிரிக்கன் காயோ அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
ஓ
ஸோ அந்த மரம்லாம் வந்து இன்னும் வேற மாதிரி வளரும். வேற மாதிரினா ரொம்ப முப்பது நாற்பது அடிக்கு வந்து நேராகவே போகும், நேராகவே போகும்.
ஓ ஓ
ஆனால் அது காற்று அடிச்சிச்சு அப்படின்னா சாய்மா அப்படின்றது எனக்கு ஒன்றும் தெரியல. நம்மள்ட்ட ரெண்டு மரம் இருக்குது, அது பத்து இருபது அடியில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எதுவும் ஆகலை. ஆச்சுன்னா தான் அது தெரியும். ஆனால் இந்த மரமும் அதே மாதிரி தான். இந்த மரமும் இப்போ போயிடுச்சு, நீங்கள் பார்த்தாவே தெரியும், முப்பது அடிக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் இதுவும் காற்றுக்கு ஒன்றும் ஒடியலை, எதுவும் சாயலை, நல்லா இருக்கு. இப்போ இந்த இந்த மரம் வச்சு இப்போ ரெண்டரை வருஷம் ஆகுது, ரெண்டரை வருஷம் ஆகுது, இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இது எப்படியும் பத்து பதினஞ்சு வருஷம் இல்லாமல்.
எவ்வளோ பெருசுக்கு வரணும், எப்படி பிடிக்கிறது ஒரு அளவு, எவ்வளோ பெரிய மரம் வந்தா
இது மரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கணக்கு, பன்னெண்டு டு பதினஞ்சு வருஷம் கணக்கு. அதுக்கு அப்புறம் எப்போ வேணாலும் வெட்டலாம் அப்படின்றாங்க. ஸோ நம்ம பார்த்து விட்றதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இது ரெண்டரை வருஷம் ஆகுது, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு என்ன சைஸில் இருக்கோ பார்த்து பார்த்து நம்ம வெட்டலாம். என்ன இருக்குன்னு எதுவும் உரங்கிறோம் எதுவும் போட வேண்டியது இல்லை. மழைக்காட்டுகளில் வளர்றதுனால உனக்கு தண்ணியும் அவ்வளோவா தேவையில்லை, அது சாட்டுக்கு முளைச்சிக்கும். இப்போ ஊடு பயிரை நம்ம போடுறதுனால இப்போ இதுகளுக்கு உரம்
இதை நம்ம பருத்தி போட்டிருக்கோம்.
ஆ உரம் தண்ணி கட்டுவோம். அப்படிங்க போகும்போது அதுக்கும் சேர்ந்து அப்படியே போய்க்கும்.
இதுக்குன்னு தனியா நம்ம எதுவுமே போட வேண்டியது
இதுக்கும் தனியாக எதுவும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. வாங்கி கரெக்டாக நட்டு ஒரு ஆறு மாதம் வந்து அந்த முதல் காம்பு வந்து முளைக்கிற வரைக்கும் இருந்தாவே போதும்.
போதும், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது சாடு.
ஆடு மாடுலாம் அந்த செடியை கடிக்குமா?
ஆஹா,
கடிக்க கூடாது. அதனால பயம் இல்லாம வைக்கலாம்.
அதனால் மாடும் கடிக்கலை, ஆடும் கடிக்கலை, செம்புலி ஆடும் கடிக்கலை, எதுவுமே கடிக்கலை. நாங்கள் எல்லாமே வச்சு பார்த்தாச்சு, எதுவுமே கடிக்கலை. இப்போ இதில் ஒரு பத்து முந்நூறு மரம் இருக்குது. இடையில பருத்தி போட்டிருக்கோம். பருத்திக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி அது சாட்டு கிடக்கும். அதனால பருத்தி ஊடு பயிராக போடுறது நல்லது, நிழலாக இருக்கும்.
இது இந்த இந்த கண்ணுக்குட்டி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இது வித்தியாசமாலாம் இல்லை, இது ஒரிஜினல் நாட்டு க கண்ணுக்குட்டி.
அப்ப அந்த கண்ணுக்குட்டி பத்தி தனியா பேசிக்குவோம் இப்போ இந்த வீடியோ.
ம் மித்த எல்லாமே இப்போ வர்றது எல்லாமே எங்கே நாட்டு கண்ணுக்குட்டி வருது, பூரா சிந்து மரம் தானே வருது. இப்போ இதோட விலை வந்து இப்போ எனக்கு தெரியும், நான் நடையில ஒரு டன்னு ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
விலை நம்ம அறு வெட்டு போது
நான் ஆமாம் நான் நடும்போது, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க. இப்போ எவ்வளோ போகுதுன்னு தெரியல. இனி நம்ம வெட்டும் போகும்போது எவ்வளோ போகும்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இது வந்து ஒரு மாதிரி பணப்பயிர் தான். கா மரம் வளர்ப்புன்றது ஒரு மாதிரி பணப்பயிர் தான். ஏன்னா இது வந்து நம்ம ஒவ்வொரு மரமாக வெட்டி விற்க மாட்டோம்.
மொத்தமா தான் வெட்டுவோம்.
இப்போ முந்நூறு முந்நூற்றம்பது கன்று இருக்குது அப்படின்னா முந்நூற்றம்பது கன்று ஒரே டயத்தில் தான் வெட்டுவோம். வெட்டு போகும்போது ஒரு அரை அடி விட்டு வெட்டினோம்னா திருப்பி அது முளைச்சிக்கும்.
அப்படியா?
ஆமாம், அதுலேயே முளைச்சிக்கும்.
திருப்பி அதுலயும் வரும். அது வர்றது வருமா?
ஆ வரும். அது நம்மளை பொ- இதை பொறுத்து தான் இருக்கு. இப்போ இந்த மரம் வந்து ஸ்ட்ரைட்டா வரல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கவாத்து வெட்டி விடுறோம். கவாத்து வெட்டி விடணும். எந்த மரமுமே ஸ்ட்ரைட்டா வராது. இந்த ஆப்பிரிக்கன் காயை சொல்றாங்க, அது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா வருதுன்னு சொல்லி. அஹ் மித்தது எல்லாமே வந்து நம்ம கவாத்து வெட்டி விடணும். இப்போ இந்த மரம் இருக்கு அப்படின்னா இந்த அந்த இடத்துல எல்லாம் கவாத்து வருது இல்லையா, இது நம்ம ஹைட்டு மேலே போயிடுச்சு, அதனால வெட்ட முடியல. அதில் நல்லா வெட்டி விடணும். இதெல்லாம் நான் வெட்டி விட்டது ஆல்ரெடி. உங்களுக்கு இந்த ஒரு கீழேயே வந்து மொக்கு இருக்கும், இந்த இடத்துலயே வந்தது. இதுலலாம் வெட்டி விட்டுருக்கோம். இப்போ இந்த இந்த சுள்ளி மாதிரி இருக்குல்ல சைடில், அதெல்லாம் வந்து நீட்டாக அருவா இல்லை ஏதாவது இருந்து அப்படியே செதுக்கி விட்டோம்னா இப்போ அது வந்து முப்பது அடிக்கு மேலே போயிடும்.
பாருங்க, எவ்வளவு மரம் தலையில வச்சிருக்கிறீங்க.
ஆமா, முப்பது அடிக்கு போயிடும். இந்த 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 லென்த் எவ்வளோ இருக்கோ அதுதான் மரத்தோட வேல்யூ. ஏன்னா இப்போ ஒரு கதவுக்கோ ஒரு கட்டிலுக்கோ எதுக்கோ ஒன்றுக்கு அறுக்குறாங்க அப்படின்னா இந்த லென்த்து தான் நம்மளுக்கு வேல்யூ. இடையில கொடி பறந்து அது போகுது, அது காணா காமாசோமான்னு போயிடும். அது வந்து நேராக கிடைக்காது. இது இந்த நேர் தான் நம்மளுக்கு கணக்கு.
இப்ப நம்ம வச்சிருக்க எல்லா மரமும் நேரா வந்து இருக்கா கரெக்டா?
ஓரளவுக்கு நேரா இருக்கு. ஒவ்வொரு மரம் வந்து இன்னும் அந்த கவாத்து வெட்டி விடணும். இப்பதான் மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணி ஈரம் இல்லாம இருக்கு. இனிமேல் தான் அதை செய்யணும். அஹ் என்ன பண்ணணும்னா நீட்டாக அருவா ஒன்று எடுத்துட்டு அந்த இதை ஃபுல்லாக நம்ம கழிச்சு விட்டோம் அப்படின்னம்னா நேராக போயிடும்.